இன்னைக்கு இந்த கண்ணாடி கழட்டும் பயிற்சியை பத்தி நமக்கு ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுக்கறதுக்காக திரு ஜானி கண்ணன் சார் நம்மளோட இருக்காரு. ஸோ இவரை பத்தி சொல்லணும்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஆழியார்ல நம்மளோட நேரடி வகுப்புக்கு யாராச்சும் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அவரை பத்தி தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அவரே நம்ம பஞ்சசுத்தி, யோகா, மெடிடேஷன், ஆரா ஹீலிங் அப்படின்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல பல வருடங்கள் இவருக்கு வந்து அனுபவம் இருக்குங்க. ஸோ இதை வச்சு இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வகுப்பு வந்து நடத்தணும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருந்துச்சுன்னா, அந்த ஆழியார்ல டேரெக்டாக அவர் நடத்துறாருல, இந்த வகுப்பு எல்லாமே விருப்பத்தொகை வகுப்புகள். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த வகுப்புல நீங்க நேரடியாக வரலாம். உங்களுக்கு உணவு, தங்குமிடம், மற்றபடி தேநீர் இப்படி எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க. உங்களோட விருப்பத்தொகை நீங்க எவ்வளவு செலுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை செலுத்தி நீங்க வந்து கலந்துக்கலாம். யாருனாலும் வந்து கலந்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி பல வருடங்களா மக்களுக்காக சேவைகளை செஞ்சுட்டு வராங்க. ஸோ அவர்கிட்டே கேட்டு இந்த நயனம் கண்ணாடி கழட்டும் பயிற்சி, ஒருத்தர் கண்ணாடி மாட்டிருக்காருன்னா எப்படி அந்த கண்ணாடி கழட்டுறது, ஒரு வீட்டில் ஒரு சின்ன குழந்தை கண்ணாடி போட்டுருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்றது, ஒரு 40 வயசுக்கு மேலே நம்ம கண்ணாடி போடாம எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம் சார். சார் எப்படி சார் இருக்கீங்க?
சரி வணக்கம்.
Right sir. Sir உங்களை பற்றி நான் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துருக்கேன் சார். எனக்கு பர்சனலாகவும் நான் பார்த்துருக்கிறேன்.
சரி.
ஏன்னா நிறைய வகுப்புகள் வந்து நீங்கள் ஆழியாரில் வந்து நடத்திட்டு வரீங்க சார்.
ஆமாம்.
அதாவது பஞ்சசுத்தி, அப்புறம் வந்து யோக விபாசனா அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்க ஆரா ஹீலிங் சொல்லிட்டு மெடிடேஷன், யோகா நிறைய விஷயங்கள் நடத்திட்டு வரீங்க. ஸோ இது எல்லாமே நடத்திட்டு வரும்போது திடீர்னு ஒரு வகுப்பு வந்து நீங்கள் நடத்த போறீங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, கண்ணாடி கழட்டும் பயிற்சி நயனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வகுப்பு வந்து. ஸோ இது இந்த மக்கள் எல்லாருக்குமே இந்த வகுப்பு வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வகுப்பாக இருக்கும் சார்.
கண்டிப்பா.
ஏன்னா ஸோ இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போறோம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 பேர்ல 4 பேர் அந்த கண்ணாடி மாட்டியிருக்காங்க. ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது இதை வந்து ஒரு சின்ன குழந்தையில இருந்து வீட்டில் யாராச்சும் ஒரு ஆள் வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க. இதை வந்து கலட்டுறதுக்கான பயிற்சி அப்படின்றத பொறுத்தவரைக்கும் எனக்கு வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வம் இருக்குது. தவிர்த்து இது எப்படி நடக்க போகுது அப்படின்றது கியூரியாசிட்டி அதிகமாக இருக்கு.
ஓகே.
ஸோ இந்த நயனம் அப்படின்ற வகுப்புல என்னென்ன விஷயங்கள் சார் நான் இருக்கு, அந்த வகுப்பு வந்து எப்படி நடக்கும், அந்த வகுப்புல என்னென்ன விஷயங்கள் நீங்க சொல்லி தர போறீங்க?
இந்த வகுப்பில் வந்து தியரி அப்படிங்கிறத விட அதிகமாக வந்து எல்லாமே ப்ராக்டிக்கலாக வந்து நம்ம வந்து செய்ய போகிறோம். ஏன்னா தியரி அப்படிங்கிறது நம்ம ஏற்கனவே நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்த்துருக்கோம். நம்ம யூடியூப்ல விஷயங்கள் கற்றுக்க முடியும். புது புஸ்தகங்களில் நீங்கள் கண்ணுக்குண்டான பயிற்சிகள் கற்றுக்க முடியும். இருந்தாலும் நேரடியாக செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லாமல் போகும். இல்லை மனசில் ஒரு தடை, இல்லை வீட்டில் அந்த சூழ்நிலை அமையலை, இந்த மாதிரி நிறையா சிக்கல்கள் இருக்கிறனால என்னன்னா எல்லா விஷயம் நம்ம தெரிஞ்சிருந்தாலும் நம்ம செய்யாமல் இருப்போம். அதுதான் வந்து முக்கியமான காரணமாக இருக்குது.